Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கி முதல் முறையாக மக்களை சந்திப்பதற்காக விஜய் ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்கினார். முதல் இடம் வந்து திருச்சி மரக்கடை சந்திப்பில் எம்ஜிஆர் சிலைகிட்ட பேச்சு அப்படின்னு சொல்லி தான் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. திருச்சி விமான நிலையத்திலிருந்து மரக்கடை வந்து சேருவதற்கே கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் விஜய்க்கு பிடித்தது அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம், ரெண்டு பக்கமும் இருசக்கர வாகனங்களில் அணிவகுத்து வந்தது, ஒடியாந்தது எல்லாம் இருந்தாலும் விமான நிலையத்திலேயே ரொம்ப ஒரு கலவரம் மாதிரி, ஒரு நேபாள காட்சி மாதிரி அங்கே தெரிஞ்சுது. அந்த தடுப்புகளெல்லாம் தள்ளிக்கிட்டு ஒடியாந்தாங்க. அது முடிந்ததற்கப்புறம் பார்த்திங்கன்னா வழக்கமாக மதுரையில் ஒரு தடவை சினிமா ஷூட்டிங்க்கு வந்தப்போ விஜய் வந்து சென்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தளபதி படத்தில் கலவர காட்சி நடந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செருப்பும் டயர் ஏறிறது கல் இப்படி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியிலையும் காட்டினாங்க. இப்படியெல்லாம் பெரிய ரசிகர் பட்டாளத்தோடு வந்திருக்கிறது விஜய்க்கு ஒரு பெரும் சாதகம், மற்ற கட்சிகளுக்கு ஒரு அச்சமூட்டக்கூடிய தன்மை அப்படியெல்லாம் இருக்குதா இதில்?
விஜய் பேசுகிறார், முதல் முறையாக மக்களை சந்திக்கிறார். அதாவது தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள், திருச்சி பொதுமக்கள். இனி என்ன ஃப்ளாஷ் நியூஸ் பார்த்தீங்களா? தொண்டர்கள் ஏமாற்றம், ரசிகர்கள் ஏமாற்றம், மீடியா மக்கள் ஏமாற்றம், நாட்டு மக்கள் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னு தெரியல.
எதற்காக ஏமாற்றம் சார்?
அதாவது அவர் பேசுறது தொண்டர்கள் கேட்கல, தொண்டர்களும் கேட்கல கேட்கலன்னு கத்துறாங்க, அவங்க கத்துறது இவரு கேட்கல. அப்போ யாருக்குமே கேட்காத நம்ம எப்படி டிபேட் பண்ணுறது? அதுக்கப்புறம் பிரிண்ட் மீடியாவில் நாளைக்கு முழுமையாக வந்தால் தான் தெரியும். நமக்கு அரைக்குறையாக கேட்டிருக்கு. தமிழக அரசை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதை தவிர பாஜகவையோ மற்ற எந்த கட்சியும் விமர்சிக்கலை. அதை தவிர வேறு ஒன்றுமே செய்யல அவர்.
இல்லை, அவர் பேசுனதில் ஓரளவுக்கு ஆடியோபுளாக கேட்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணல் திருட்டுன்னு பேசினார், கிட்னி திருட்டுன்னு பேசினார், ரெண்டு அமைச்சர்கள் இங்கே இருக்கிறாங்க ஒன்றும் நடக்கலைன்னு பேசுகிறாரு. திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிட்ட விஷயங்களில் சிலவற்றை பட்டியலிட்டு இதெல்லாம் செய்து கொடுத்துருக்கிறார்களா அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கா உங்கள் ஓட்டுன்னு கேட்குறாரு. இதெல்லாம் ஓரளவுக்கு காதில் வருது. இதை வச்சு நம்ம ஒரு ஃபில்லிங் த பிளாங்க்ஸ் மாதிரி ஃபில் பண்ணிக்கிறோம்.
இல்லை, அவர் கேட்டதெல்லாம் நாளைக்கு மக்கள் படிக்க போகிறாங்க, எப்படி வரப்போகுது. நான் சொல்கிறேன், ஒரு முதல் கூட்டம் எந்த அளவுக்கு சிறப்பான கூட்டமாக நடத்த வேண்டும். அதாவது இப்போ இது என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் ஃபஸ்ட் டைம் வராரு, நிறைய தவறு இருக்கும், மன்னிச்சிடலாமே, விட்டுடலாமே, இதெல்லாம் சொல்லுவாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏதோ விஜய் வந்து ஒரு அஞ்சு படம் பத்து படம் நடிச்சு பவர் ஸ்டார் சீனிவாசன் அல்ல, அறுபத்தி ஒன்பதாவது படம். சினிமா என்பது எத்தனை தெளிவான திட்டமிடல். ஒன்று ரெண்டு படம் மிஸ் ஆகலாம், ஆனால் மேக்சிமம் ஃபிலிம்ஸ் வந்து பூஜை போடுற அன்னைக்கே ரிலீஸ் டேட் டிசைட் பண்ணுவாங்க. எத்தனை நாள் ஷூட்டிங், எங்கே லொக்கேஷன், யார் மியூசிக் எல்லாம் வாங்கிடுவாங்க. எடிட்டிங் எப்போ முடியும், படத்தை குறித்த நேரத்தில் ரிலீஸ் பண்ணால் தான் தயாரிப்பாளருக்கு லாபம், இல்லைன்னா வட்டி கணக்கு படத்தை தின்னுடும். இதையெல்லாம் திட்டமிட்டு ஒரு படத்தை தயாரித்து ரிலீஸ் செய்கிற துறையிலிருந்து வந்தவர். இப்போ ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா அவர் அஞ்சே முக்காலுக்கு இருப்பார், பத்து மணிக்கு ஷூட்டிங்னா ஒன்பதே முக்காலுக்கு இருப்பார். மேக்கப் போடுவோம், மேக்கப் போடுவோம், அங்கே போய் பார்த்துக்கலான்னு. ஆனால் நீங்கள் பத்து முப்பத்தஞ்சுக்கு திருச்சி மரக்கடை பகுதியில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் பாயிண்டில் பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் ஒன்பதரை மணிக்கு இறங்கி அங்கே ஒன்பதே முக்காலுக்கு வண்டியில் ஏறி இங்கே வரத்துக்கு மணி மூணு, ஆறு மணி நேரம் உங்களுக்கு ரோட் ஷோ ஊர்வலம் வந்துட்டீங்க, வண்டிக்குள்ளே உக்காந்தீங்க. நான் என்ன கேட்குறேன், நான் தவறாக சொல்ல, நீங்கள் அடுத்த கட்டத்தில் திருத்திங்கன்னு தான் சொல்கிறேன். விஜய
இல்லை இல்லை விஜய் ஒருவேளை இதை திட்டமிட்டு கூட நடத்திருந்துருக்கலாம்ல. ஏன்னா ஏழு மணி நேரம் விமான நிலையத்திலிருந்து மரக்கடை பகுதிக்கு வந்து சேருவதற்கானதுன்னு ஒரு இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினர் அடுத்தடுத்த மேடைகளில் பேசுவதற்கு இது ஒரு வாய்ப்புன்னு நினச்சிருக்கலாம்ல.
இதெல்லாம் பாருங்க, கின்ன கின்னஸ் ரெக்கார்டெலாம் இப்படி இப்படிலாம் போய் சிக்கினார்னு வச்சுங்களேன், நம்ம நிறைய விமர்சிக்க வேண்டியிருக்கும். அதான் சொன்னேன், முதல் கூட்டம் மக்களை சந்திக்கிற கூட்டம். நீங்கள் வந்து
இல்லை அவங்க பெருமையாக அப்படி தானே நினைப்பாங்க.
இல்லை இல்லை என்ன சொல்கிறேன், பெருமைன்னா நிறைய பட்டியல் இருக்குது. இப்படி பெருமைப்பட்ட அரசியல்வாதிகளின் பட்டியல் நிறைய இருக்குது. அது வந்து விமர்சித்தால் உங்களுக்கு அசிங்கம். ஆனால் நீங்கள் திட்டமிடுங்கன்னு சொல்கிறோம். அடுத்தடுத்த பாயிண்டில் இந்த சனிக்கிழமை போச்சு, அடுத்த சனிக்கிழமை பார்க்கலாம், தப்பு கிடையாது. அடுத்த சனிக்கிழமையில் தெளிவாக திட்டமிடுங்கள். நீங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு வரீங்கல்ல, பத்து முப்பத்தஞ்சுக்கு மரக்கடை பழம், அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு பாயிண்ட்டு அரியலூர்லாம் போக போகிறீங்க, பெரம்பலூர். நான் என்ன கேட்குறேன், இந்த பத்து முப்பத்தஞ்சுக்கு காற்று கிடக்கிறவன் இன்றைக்கி எத்து மூணு மணிக்கு வந்தீங்க, அவன் காலையில் டிஃபன் சாப்பிட்டு வந்திருப்பான். அவனுக்கு தண்ணி எங்கே கிடைக்கும், டீ எங்கே கிடைக்கும், எல்லாம் சுற்றி ப பக்கம் எல்லாமே கடையை அடைச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க நெரிசல், வண்டி பார்க்கிங் எல்லாம். அவங்க என்ன பண்ணுவான் தொண்டன்? தொண்டனுக்கு எதாவது நீங்கள் நீங்கள் எந்த கூட்டத்துலையும் பாருங்கள், பொறி விற்பாங்க, கடலை விற்பாங்க, எல்லாருக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அந்த காலத்துலலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. இந்த நீங்கள் பண்ணுற அட்டகாசத்தில் ரெண்டு பக்கமும் ரோடு பிளாக் பண்ணிக்கிறீங்க. ஒரு பக்கம் வண்டி வந்து போகிறதுக்கு வழி செஞ்சிட்ருக்காங்க போலீஸ், ஆனால் அந்த பக்கம் வருது. அதாவது சினிமா நடிகராக மட்டும் இல்லை, நீங்கள் அரசியல்வாதியாக வெளியே வந்திருக்கிறீங்க. அப்போது ஒவ்வொன்றுத்தையும் எப்படி டிசைட் பண்ணும்? நான் என்ன கேட்குறேன், வண்டிக்கு முன்னாடி உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாண்டிச்சேரி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், அருண்ராஜ் ஐஆர்எஸ், நிர்மல்குமார், இன்னும் உள்ளிட்ட எல்லாரும் இவ்வளோ எறும்பு மாதிரி ஊர்ந்தால் நம்ம போகிற இடத்துக்கு போக முடியாது. அந்த பாயிண்ட்டுக்கு போனால் மக்கள் கலைஞ்சிருவாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டு போக வேண்டியிருக்கு இன்றைக்கி. அதனால் வேகமாக போகணும் அப்படின்ட்டு இவங்க முன்னாடி ஒழுங்குபடுத்தணும், அந்த கூட்டத்தை சரி செய்யணும். இவங்கெல்லாம் இவங்களாம் எங்கே இருந்தாங்கன்னே தெரியல, நம்ம ஒரு இடத்துல கூட அவங்கள காட்டல. இவங்க
இல்லை அப்படி அப்படி பார்க்கப்பட்டிருந்தால் இந்த ஸ்பீக்கரே வந்து நம்ம வழக்கமாக கருணாநிதி பிரச்சார கூட்டங்களையும் சரி, ஜெயலலிதா பிரச்சார கூட்டங்களையும் சரி, அவங்க வந்து சேருவதற்கு முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு இருபது தடவை மைக் டெஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ரிஹர்சல் பார்த்துருப்பாங்க
மைக்கை ரெடியாக வச்சுக்கோங்க, நாலஞ்சு மைக்கு ஆறாயிரம் மைக்கு, அது வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி கூட செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க செய்யும். ஆனால் தலைவர்கள் பேசும்போது அப்படி இருந்துட்டால் அது மாவட்ட செயலாளருக்கோ மற்றவங்களுக்கோ அது பெரிய சிக்கல்ன்றதுனால
இல்லை. அதுதான் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரச்சாரத்தில் ரெண்டு மைக் வச்சுப்பாங்க. நீங்கள் ஞாபகம் இருக்கா? ரெண்டு மைக், அதாவது மீடியாக்கான அவுட்டுக்கு போகிற ஒரு மைக்கும், அங்கே லோக்கலில் இது இது ஸ்பாயில் ஆனாலும் அந்த லோக்கல் ஸ்பீக்கர் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த எந்த இடத்துல வண்டி நிறுத்துறாங்களோ அந்த பாயிண்ட்டை சுற்றி ஸ்பீக்கர் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பப்ளிக்குக்கு ஆடியபிளாக இருக்கும், அதர்வைஸ் மீடியாவும் அந்த இடத்துல மைக்கு போட்டு வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த இதை தான் சொல்றேன், இந்த பயிற்சி கூட இல்லை, திட்டமிடல் இல்லை,
இவருக்கு இன்னும் இதை விட சினிமா கலைஞர்கள் யாராவது உதவி புரிஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் எளிதாக இருக்கும். குறைந்தபட்சம் அந்த இடத்துல கேட்கலனா கூட மீடியாவுக்கு வரக்கூடிய அவுட் ஆடியோ கொடுக்க விஷயம் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த சிக்கலே வந்திருக்காது.
எல்லாம் தெரியும். அப்போது நீங்கள் முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி சிக்கிட்டீங்க. இன்றைக்கி வீட்டிலேருந்து கரெக்டாக கிளம்பிட்டீங்க, ஃப்ளைட்டில் போய் இறங்கிட்டீங்க.
ஏன்னா ஒரு ஒரு தொலைக்காட்சியிலையும் அந்த கேமராமேன் பதறது இருக்குதுல்ல, ஏ மைக்கை மாற்றிட்டாங்க, ஆடியோ வரல, இதில் வரல, ஏன் வரலன்றது அவனுக்கு தன்னுடைய தொழில்நுட்ப கருவியில் கோளாறா அங்கே கோளாறான்றது அவனை அனுமானிக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆகிடும்.
அதனால் நீங்கள் ஒரு பிரச்சனை வந்து எங்கே ஏற்படும், என்னெல்லாம் சரி பண்ணணும்னு முதல்ல உங்கள் டீம் அங்கே போய் பார்த்துருக்கணும். ரெண்டாவது, இந்த மாதிரி திருச்சி மக்களை நிலை குலைய செய்தது ரொம்ப தப்பு. நீங்கள் மக்களை வாழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வரீங்க, பொழைக்க வைக்க போகிறேன், நல்லது செய்ய போகிறேன்னு வரீங்க. இன்றைக்கி திருச்சியில் நடந்த உங்களுடைய மக்கள் சந்திப்பு காரணமாக எத்தனை பேர் துன்பப்பட்டார்கள், வேதனை அடைந்தார்கள், எத்தனை பேர் விமான நிலையத்துக்கு குறித்த நேரத்துக்கு போக முடியல, எத்தனை பேர் வந்து ரயிலை பிடிக்க முடியல, எத்தனை பேர் ஊருக்கு போய் சேர முடியல. நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அப்போது அந்த திருச்சி வந்து தமிழ்நாட்டுடைய சென்டர் பாயிண்ட். இந்த பாயிண்ட்லேருந்து பிரிந்து போகக்கூடிய ஊர்களுக்கு போக வேண்டியவர்கள் குறித்த நேரத்தில் போகாமல் தவித்தது எத்தனை பேர் நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு பிரிண்ட் மீடியாவில் போட்டால் தான் தெரியும் எத்தனை பேர் துன்பப்பட்டார்கள். இன்றைக்கி பொழப்பு போச்சு, பஸ்ஸு பிடிக்க முடியல, ட்ரெயினை பிடிக்க முடியல, ஃப்ளைட்டை பிடிக்க முடியல.
இல்லை, அன்றாட பிழைப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேட்டியெல்லாம் தொலைக்காட்சிகளில் வந்துச்சு. இந்த பூ வியாபாரம் செய்கிறவங்க வழக்கமாக சிறு வியாபாரிகள் காலையில் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பகுதியில் விற்பனை செய்கிறது வழக்கமான விஷயம். அவங்களுக்கு லீவு நாள் கிழமை அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லா நாளும் பிழைப்பு இருந்தால் தான் அவங்களால வாழ முடியும். அப்படிப்பட்டவர்கள்லாம் பாதியிலே பஸ் இறக்கி விட்டாங்க, எங்களால் போக முடியல, இந்த இடம் இறங்கின இடத்துலேருந்து எங்களுக்கு போகிறதுக்கு வழி தெரியல, இப்படிலாம் பேட்டிகள்லாமும் வந்துச்சு.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து துன்பப்பட்டாலே, வேதனைப்பட்டாலே, உங்களுக்கு வந்து கோவப்பட்டாலே ஓட்டு போகாது, ஓட்டு வராது. அப்போது நீங்கள் ஒரு அந்த திட்டமிடல் எப்படி இருக்கும்னா, ஏர்போர்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு போகிறோம், அந்த பாயிண்டில் நாங்கள் முழுக்க போலீஸ் கோஆப்ரேட் பண்ணுறோம். சார் இவர் இன்னும் இன்னொன்று நேரம் தான் பண்ணியிருக்கணும். விஜய் நான் தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் கவர் செய்ய போகிறேன், இருக்கிற எல்லா நகராட்சிக்கும் வரப்போகிறேன், இப்படி சொல்லியிருக்கணும். இப்போ என்ன கொடுமைன்னா, இவர் வந்து ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டத்தில் எத்தனை தொகுதி இருக்கோ அதுக்கு மொத்தத்துக்கும் இங்கே வராரு, பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வருவாங்க. இன்றைக்கி என்னென்னா ரசிகர்கள் ஒரு பக்கம், தவெக தொண்டர்கள் ஒரு பக்கம். அப்போ எல்லாரும் வந்தாங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா கஷ்டம். இப்போ நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் நீங்கள் பிரச்சாரத்துக்கு வரப்போகிறீங்க, மக்கள் நடத்த போகிறீங்க. அப்போ என்னென்னா டிசம்பர் வரை எத்தனை ஊர் கவர் பண்ண முடியும்? இதுவே தப்பு. ஒரு தமிழக அரசியலில் முதல் முறை நீங்கள் கால் பதிக்கிற ஒரு தலைவராக வரப்போகிறீங்க. அப்போது எல்லா தொகுதிக்கும் நான் போகணும், என் கால் பதிய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீங்கள் அறிவிச்சிருக்கணும். ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம், ஆனால் அடித்து பிடிச்சி உங்களை பார்க்க வேண்டும், ஒரு நடிகரை பார்க்க வேண்டும், ஒரு நடிகருடைய திரைப்படம் முதல் நாள் முதல் ஷோ பார்க்குவதற்கு அல்லது முதல் நாளே ஏதோ ஒரு ஷோவில் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் ஓடி வராங்கல்ல, அது மிகப்பெரிய கொடுமை. நீங்கள் எல்லா ஊருக்கும் போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. முதல்ல தெளிவான ஒரு அறிக்கை விடுங்க. நீங்கள் சனிக்கிழமையில் இப்போ மாற்றிங்க, வெவ்வேறு நாள் வரேன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஏதோ லீவு நாளில் போனால் தான் கூட்டம் வரும் அப்படி கிடையாது. உங்களுக்கு எப்பவுமே கூட்டம் வரும். மற்ற அரசியல்வாதி மாதிரி அல்ல. ஒரு சினிமா கவர்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு மாஸ் ஹீரோ. இன்றைக்கி நீங்கள் எங்கே போனாலும் கூட்டம் வரும். அதனால் மு தயவுசெய்து முன்கூட்டி அறிவிங்க. இந்த ஊருக்கு போனால் நான் அரியலூர் போகிறேன், பெரம்பலூர் போனால் அந்த ஊர் மக்கள் மட்டும் வாங்க, பக்கத்து மாவட்டத்தில் வராதிங்க. நான் பேச வேண்டியது அங்கே அந்த ஊரில் பேசணும், நான் போக வேண்டிய இடத்துக்கு சரியாக போகணும். இதெல்லாம் திட்டமிடவில்லை என்றால் பெரிய பிரச்சனை வரும். முதல் நாள் பரவாயில்ல, ஏதோ போச்சு விட்டுருவாங்க. ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி செய்தால் மிகப்பெரிய கோளாறு வரும். அதை விட முக்கியமான விஷயம், ஏர்போர்ட்லேருந்து இறங்குறாங்க, மீடியா மைக்கு நீட்டுறாங்க. முதல் முறை மக்கள் சந்திப்பு நடத்துகிற இடத்திலாவது பத்திரிகையாளர்கள் மைக்கு நீட்டும் போது மூணு மைக்கு தான் வருது அவர் பஸ்ஸில். அந்த மூணு மைக்குக்கு மரியாதை கொடுத்து நான் அங்கே பேச போகிறேன், இங்கே எந்த கேள்வியும் கேட்டுறாதீங்க, கேள்வி கேட்டால் பதில் சொல்ல நேரம் முடியாது, உங்களை அங்கே வந்து சந்திக்கணும்னு ஒரு சொல்லிருக்கலாம். அது எதுவுமே இல்லாமல் கதவை சாத்துறாங்க. அப்போ நீங்கள் மீடியா மேலே என்ன மரியாதை வச்சுருக்கீங்க? உங்களுக்காக இன்றைக்கி இரநூறு கேமரா இருக்குங்க. இரநூறு கேமரா, ஒவ்வொரு நூறு அடிக்கும் ஒரு கேமராமேன் ஒரு ரிப்போர்ட் இருக்கிறான். இந்த பாயிண்டில் நிற்கிறாரு, அந்த பாயிண்டில் வந்து கொண்டிருக்கிறாருன்னு டிவியில் அவ்வளோ பேர் சொல்கிறாங்க. அப்போ உங்களை நொடிக்கு நொடி காட்டுகிற அந்த மீடியா மக்கள் மீது நீங்கள் என்ன மரியாதை வைத்திருக்கிறீர்கள்?
இல்லை, மீடியா மரியாதை வைத்திருக்குதுல்ல.
அது இப்போ வேறு வழி இல்லைங்க, நம்ம காட்டி தான் ஆகணும். இருட்டடி பண்ண முடியாதுல்ல உடனே பின்னு
இல்லை, இந்த வெளிச்சம்ன்றது பெருசு இல்லை. அதாவது ஏர்போர்ட்லேருந்து தொடங்கி நீங்கள் இன்ச்சு பை இன்ச்சாக ஒன்றும் இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் காட்சி ஊடகங்களில் பெருசாக திட்டமிடலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் வருவது இவ்வளோ காலதாமதமாகும், அது வரைக்கும் நேரலை போவதற்கு விருந்தினர் ஏற்பாடு செய்திருக்க வேண்டும், அதை பேசுவதற்கு அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா தொடர்ச்சியாக வச்சுருந்துருப்பாங்க. அப்படி இல்லை, ஏதோ காலைல பத்தரை மணிக்குன்னா ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி வரைக்கும் நினச்சி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை இழுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோனோவில் நிறைய பத்திரிகையாளர்களை பிடிச்சி இருக்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ நேரத்துக்கு பேசிகிட்டு இருக்க முடியும்?
இல்லை இல்லை இது வந்து மீடியாவுடைய பிரச்சனை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு
இல்லை இல்லை, மீடியாவோட பிரச்சனைன்றது என்னென்னா அவ்வளோ நேரமும் காட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
வேற வழி இல்லை.
ஆமாம்,
விஜய் இன்னைக்கு ஃபுல்லாக விஜய் தான். இன்னைக்கு கேமரா மைக்கெல்லாம் விஜய்க்கு தான், இல்லைன்னு சொல்ல.
ஆனால் அப்படிப்பட்ட மீடியா மீது நீங்கள் என்ன மரியாதை வைத்திருக்கீங்க? உங்களுக்கு நீட்டுறாங்களே. இப்போ தான் நாங்கள் பேட்டி கொடுத்தேன் சென்னை ஏர்போர்ட்டில், வீட்டு வாசலில் பேட்டி எடுத்தீங்க, ஏர்போர்ட்டில் பேட்டி எடுத்தீங்க, திருச்சி ஏர்போர்ட்டில் பேட்டி எடுக்கிறீங்க. கேட்கலாம். ஒரு முறை ஒரு நிறைவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை விஜய் நடத்துவாரா? நீங்கள் உங்கள் தொண்டர்களை ஏமாற்றுங்க, உங்கள் ரசிகர்களை ஏமாற்றுங்க, மீடியாவை ஏமாத்துனீங்கன்னா உங்களுக்கு தான் சிக்கல். ஏன்னா மீடியா தான் உங்களை கொண்டு போய் சேர்க்குறான்.
இல்லை, அது நம்ம மீடியாவில் ஏன் இவ்வளோ நேரம் காட்டினாங்கன்றதுக்கு மற்ற எல்லா தலைவர்களுக்குமே தொடங்குறது வந்த இடம் வேணால் நேரலையில் கொண்டு வருவாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பேசுகிறாங்களோ அந்த பாயிண்ட்டுக்கு தான் லைவுக்கு வருவாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு மற்ற எந்த கட்சிகளுக்காவது வேறு சேனல்கள், அதாவது சொந்தமான சேனல் அவர் வச்சுருந்தாருன்னா அதை காட்டுவாங்க, தொடக்கத்திலிருந்து அவர் எண்டு வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் காட்டுவாங்க. ஆனால் மற்றது லைவில் அப்படி வராதுல்ல. அந்த ஒரு பெரிய வெளிச்சம் விஜய்க்கு கிடைச்சிருக்குதே அப்படின்றது தான் கேட்குறேன்.
அதுதான் இந்த கின்னஸ் ரெக்கார்ட் நீங்கள் முதல்ல கேட்டீங்களே, ஏழு மணி நேரம் முதல் நாள் முதல் கூட்டமே ஸ்தம்பிக்கு வைத்து விட்டோம், திருச்சி திணறியது, திருச்சி வந்து அப்படியே அல்லோல கல்லோலப்பட்டது. இதெல்லாம் இதெல்லாம் பெருமை இல்லை மிஸ்டர் விஜய். வைகோ அவர்கள் எப்படி கட்சி தொடங்கினார், எப்படி பொதுக்கூட்டம் நடத்தினார், இல்லை உலக வரலாறு. பதினான்கு மணி நேரம் சென்னையில் ஊர்வலம் அவர் அந்த கட்சி தொடங்கிய போது நடந்த கூட்டம். அதன் பிறகு ராயபுரம் விடிய காத்தால மூன்றரை மணி முடியும் போது வரலாற்று சாதனை தான். அதுக்கப்புறம் இது வைகோ எங்கே பேசினாலும் ரெண்டு மணி மூணு மணி தான், எந்த பிரிண்ட் மீடியா கவர் பண்ண முடியாது. மறுநாளுக்கு மறுநாள் தான் கவர் பண்ணணும். சசிகலா பெங்களூர் சிறையிலிருந்து சென்னை போயஸ் கார்டன் வருவதற்கு இருபத்தி ஆறு மணி நேரம், அதுவும் கின்னஸ் ரெக்கார்டு தான். இன்றைக்கி வைகோ என்ன நிலைமையில் இருக்கிற அரசியலில், சசிகலா எங்கே இருக்கான்னு தெரியும். அதனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு மக்களை வந்து துன்புறுத்தி கொண்டு ஒரு பெரிய சாதனை நினைத்தால் அது சாதனையாக மாறாது. செயலில் காட்டுங்க, பேசுங்க, நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள். ஆளுங்கட்சி விமர்சிச்சிருக்கீங்க, திருச்சியில் ரெண்டு அமைச்சர் வந்து இந்த ஊர் முன்னேறல சொல்லுங்கள், இங்கே கிட்னி திருட்டு நடந்திருக்கு, அதுவும் திமுக எம்எல்ஏ நடத்துகிற மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் திருட்டு எல்லாம் கேளுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய முகத்திரையை கிழியுங்கள், நிர்வாக சீர்கேடுகளை போட்டு உடையுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் ஒரு தெளிவான திட்டமிடல் இல்லை என்றால் உங்கள் கஷ்டம். உங்கள் கட்சியுடைய கட்டமைப்பு தெரியும். நீங்கள் நீங்கள் எல்லா மாவட்ட செயலாளர் போட்டாங்களா சொல்லுங்க பாப்போம். இன்னும் மாவட்ட செயலாளர் போடாத பகுதிகள் இருக்கின்றன. அப்போது நீங்கள் கூட்டம் கூடுறது ஓட்டு விழுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு ஓட்டு எனக்கு இருக்குது, நூறு பர்சன்ட் ஓட்டில் எனக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டு கூட நீங்கள் கிளைம் பண்ணீங்க, தப்பே கிடையாது. மூணு ஓட்டு இருக்கும், அப்பா அம்மா பையன் இல்லை பொண்ணு இருந்தால் எனக்கு ஒரு ஓட்டு இருக்குது, இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, தப்பே இல்லை, ஆசைப்படுங்க. ஆனால் களத்தில் நிற்கும்போது திமுக அதிமுக என்ன செய்யும்ன்றது யாருக்கும் தெரியாது.
இல்லை, இன்னமும் ரசிகர்களாகவே இருக்கிறாங்க, தொண்டர்களாக மாறலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எம்ஜிஆருடைய சிலை அது ஒரு கூண்டில் இருக்குது, அந்த கூண்டு மேலே ஏறி தவெகவினர் நிற்கிறார்கள், ரசிகர்கள் நிற்கிறார்கள் விஜயை பார்க்க வேண்டும் என்று. எம்ஜிஆர் படத்தை அந்த வாகனத்தில் ஒட்டி கொண்டு விஜய் வருகிறார். அப்படி ஒரு தலைவரை மையப்படுத்தி அவரை போன்று நான் வெற்றி பெறுவேன் என்று கூறிக்கொண்டு வரும்போது அந்த தலைவர் சிலை மேலேயே ஏறி நிற்பது அப்படின்றது வந்து எம்ஜிஆரை இத்தனை நாட்கள் கொண்டாடிய அந்த கட்சியினரோ இல்லை அவரை கொண்டாடிய ரசிகர்களோ தாவேக்காவினருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கணும்ல.
நீங்கள் எம்ஜிஆர்லாம் வந்து இவர் கொண்டாடுறாரு, அதுங்க சிலை மேலே நிற்கக்கூடாதுலாம் கிடையாது. என்ன சொல்கிறேன்னே, ஒரு காட்டுத்தனமான வெறி பிடித்த ரசிகர்கள் கூட்டம். இன்னொரு விஜய்க்கு முக்கியமான ஒரு எச்சரிக்கையாக ஒரு பதிவு பண்ணுறேன். ஆந்திரா தெலுங்கானாவில் ஒரு பெரிய ஸ்டார் தான் அல்லு அர்ஜுன். அந்த அல்லு அர்ஜுன் புஷ்பா டூ படம் ரிலீஸ் போது தியேட்டருக்கு போகாதீங்கன்னு போலீஸ் சொல்கிறாங்க. காரணம், அவருக்கு இதே போல் விஜய் போல் அவருக்கு வெறி பிடித்த ரசிகர்கள் கூட்டம், கட்டுக்கடங்காமல் கூடுகிற கூட்டம், நீங்கள் போகாதீங்கன்னு சொல்கிறாங்க. அவர் மீறி போகிறார். அந்த நெருக்கடியில் நெரிசலில் ஒரு பெண் இறந்து விடுகிறார். அதில் அல்லு அர்ஜுன் கைது. தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடைய தூரத்து உறவினர்னு கூட சொன்னாங்க, கவலைப்படலை. கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரு நாள் சிறையில் இருந்தார், ஒரு இரவு சிறையில் இருந்தார். யார்? அல்லு அர்ஜுன். இத்தனைக்கும் பயங்கரமான ஃபேமிலி, சிரஞ்சீவியுடைய ரிலேட்டிவ், பெரிய காங்கிரஸ் கட்சி, அப்புறம் வந்து தெலுங்கு தேச ரிலேட்டிவ் எல்லாம் இருக்கிறாங்க. ஈவினிங்கே போய் பெயில் வாங்குறாங்க. ஆனால் அந்த ஹைகோர்ட் பெயில் காப்பி வரல. ஆனால் ராத்திரி ஃபுல்லாக சிறையில் தங்கி விட்டு தான் வெளியே வந்தார். ஏன் இதை நான் ஞாபகப்படுத்துகிறேன்னா, நான் இப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படலை. விஜய் வந்து அரசியலுக்கு வர வேண்டும், ஒரு ஆளுங்கட்சி எதிர்க்க வேண்டும், அங்கே இருக்கிற குற்றம் குறைகளை கண்டுபிடிக்க நானும் ஆசைப்படுறேன். ஆனால் பஸ்ஸுக்கு ஒரு இன்ச்சு முன்னாடி அப்படியே நடந்து போகிறாங்க. ஒரு சின்ன தவறு, ஒரு ஸ்லிப்பாக இன்னொருத்தர் கால் பட்டு இன்னொருத்தர் கால் படும்போது டயரில் ஏறி போச்சுன்னு என்ன ஆகும்? ஒரு ஸ்டாம்பீடில் நெரிசலில் இல்லை காரில் மாட்டிக்கிட்டாங்கன்னா, இல்லை உங்கள் பஸ் டயரில் மாட்டினா என்ன ஆகும்? ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இது நெரிசலில் மாட்டி செத்து போனால் எவ்வளோ பெரிய நெருக்கடி, உங்களுக்கு மனவேதனை. இதுதான் நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. போலீஸ் இவ்வளோ கட்டுப்படுத்துகிறாங்களே, கண்டிஷன் போட்டாங்களே, நம்ம கூட கேலி பண்ணுறோம், இவ்வளோ கண்டிஷன் விஜய்க்கு போடலாமா, விஜய் ஒரு பெரிய எம்ஜிஆர் மாதிரி பயப்படுறீங்களான்னு. ஆனால் இன்றைக்கி மரக்கடை பகுதியில் மின்தடை. நேற்று இரவே விஜயுடைய நிர்வாகிகளுக்கு சொல்லிட்டாங்க, நாங்கள் நீங்கள் ஃபஸ்ட் பாயிண்டில் பேசுகிறீங்களா, அங்கே மின்தடை. ஏன்னா நீங்கள் சொல்றீங்களே எம்ஜிஆர் சிலைக்கு மேலே கூண்டுக்கு மேலே நிற்பதெல்லாம் விஷயமே கிடையாது. இபி லைன் டிரான்ஸ்ஃபார்மர் போகிற இடத்துல துணிச்சலாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு தொட்டு நீங்கள் ஒரு இபி பாக்ஸ் தொடும்போதோ இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் தவறி ஒரு தள்ளுமுள்ளு விழுந்தால் என்ன ஆகும்? அப்போ எத்தனை உயிர் சேதங்கள் வரும்? அப்போ வந்து கட்சி நிர்வாகிகளை, கட்சி தொண்டர்களை கட்டுப்படுத்துவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீங்கள் அறிக்கை விடுறீங்க, இந்த மாதிரி வந்து கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, நீங்களே போலீஸ் நிபந்தனை ஒன்று, அதுக்கப்புறம் போலீஸ் ஒத்துழைங்கன்னு, குழந்தைகள் வரக்கூடாதுன்னு. இன்றைக்கி எத்தனை குழந்தைகள் டிவியில் காமிச்சாங்க பார்த்துருப்பீங்களா? அப்போது அவங்க எத்தனை மணி நேரம், ஒருத்தர் பெருமையாக சொல்கிறாரு, என் தலைவர் கோயம்புத்தூர் வரும்போது நான் பார்க்க முடியல சார், பாலக்காட்டிலேருந்து ட்ரெயினில் வந்திருக்கிறேன், ரெண்டு குழந்தையோட வராரு.
நீங்கள் அந்த அந்த இடத்துல வந்து குழந்தையோடு வந்து விஜயை பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? தள்ளுமுள்ள குழந்தைகள் சிக்கினால் நீங்கள் சிக்கினா ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுவது வந்து பெருசல்ல. அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தி அல்லது ஒழுங்குபடுத்துகிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் ரோடில் நிற்கணும். நீங்கள் கலைஞர் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளர்கள் மேடையில் இருக்க மாட்டாங்க. பல நேரங்களில் வெளி கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஜெயலலிதாவுக்கு சொல்லவே தேவையில்லை. மற்ற எந்த தலைவருமே கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, மைக்கிலே பேசுவாங்க. திருமாவளவன் சமீபத்தில் ரெண்டு கூட்டம் பார்த்தோம், மைக்கில் கத்துவாங்க.
இல்லை, இப்போ இவன் இந்த வா இந்த வண்டியிலேயே அந்த ஸ்பீக்கர் வசதியெல்லாம் இருக்குது, மைக் இருக்குது. அந்த முன்னாடி போகிறதுக்கான வழிகளை இவங்களே பேசியிருந்தாக்கா கொஞ்சம் இன்னும்
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் முன்கூட்டியே இது பாருங்க, நான் மட்டும் தான் வண்டியில் இருப்பேன். நான் இறங்கினா இன்னும் நெரிசல் வரும், நான் பேசினா சிக்கலாக போகும். அதனால் என்னுடைய தளபதிகளாக நீங்கள் இருக்கிறீங்களே, பாண்டிச்சேரி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், நீங்கள்லாம் முன்னாடி ஒரு முப்பது அடி முன்னாடி போயிடணும், முப்பது அடி பின்னாடி அதுக்கப்புறம் வரணும். நீங்கள் இவ்வளோ பவுன்சரை வச்சுக்கிட்டு இவ்வளோ பாதுகாப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இன்ச்சு பை இன்ச்சு மூவ் பண்ண முடியுதுன்னா உங்கள் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் என்ன பிரச்சனை? இதனால் வந்து மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற விவரங்களை நீங்கள் இதெல்லாம் நீங்கள் நாளைக்கு விஜய்க்கு தெரியும். ஆனால் நீங்கள் இது தொடர்ந்தால் உங்களுக்கு நெருக்கடி தான். இது தொடர்ந்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை. மீடியாவை உங்களை மோசமாக சித்தரிக்கும். நீங்கள் என்ன பணம் கொடுத்து மீடியாவில் செய்தி வர வச்சாலும் பட் மக்கள் எதிர்ப்புக்கு முன்னாடி மக்கள் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த விஜயால் தான் எங்களுக்கு பொழப்பு போச்சுன்னு இல்லை, இந்த பக்கம் போக முடியல, நாலு மணி நேரம் இங்கே சிறைப்பட்டு கிடந்தோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பெரிய சிக்கல். ஒரு விஐபி கான்வாய் இருந்தால் கூட ஏன் வந்து ஜெயலலிதா போகும்போது ரோடெல்லாம் அடைச்சிருவாங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை போது ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அம்மா கான்வாய் ரிலாக்ஸ் பண்ணாங்க. ஒரு சைடு ஃப்ரீ பண்ணி விட்ருங்க, ரெண்டு சைடு அடைக்காதீங்கன்ட்டாங்க. காரணம் அந்த எதிர்ப்பு தான். அந்த மாதிரி ரெண்டு சைடு நீங்கள் வந்து நீங்கள் வருது வண்டி வருது, நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில், இவர் வர பக்கத்தில் இல்லாமல் எதிர்பக்கத்தில் வண்டி போகிற பாதையில் கூட இவங்க வந்துட்டுருக்காங்க. அப்போ இதெல்லாம் மக்களுக்கு எவ்வளோ பெரிய தொந்தரவு இது. இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இதெல்லாம் திட்டமிடாமல் நீங்கள் அடுத்த கட்ட பயணத்தை தொடராதீர்கள். எல்லா ஊருக்கும் போகிற அறிவிச்சிருங்க.
ஒருவேளை உண்மையிலேயே இந்த மைக் பிரச்சனை அங்கே இருக்க தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா வேறு ஏதாவது இதில் சதி இருக்கிறது அப்படின்னு விஜய் கட்சியினர் சொல்லுவாங்க, இல்லை விஜய் நாளைக்கு ஏதாவது அறிக்கை விடுவார், இல்லை இன்னொரு கூட்டத்தில் பேசுவார், அப்படி ஏதாவது இருக்கா தகவல்?
இப்போ அடுத்த பாயிண்டில் அது சரி செய்யப்பட்டால் அப்போ முதல் இடத்துல இவங்களோட கோளாறு தான் வரும். அடுத்த க பாயிண்ட்லேயும் தகராறு, அதுக்கு அடுத்த பாயிண்ட்லையும் தகராறுனா நீங்கள் சொல்லலாம் ஆளுங்கட்சி சரி செய்யுதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக அந்த முதல் இடத்தில் வந்து தொழில்நுட்ப கோளாறு தான். ஏன்னா எந்த மீடியாவுக்குமே ஆடிபிள் கிடைக்கலையே. நீங்கள் ஒரு ஓப்பனிங் ஸ்பீச் கொடுக்குறார் அருமையாக, திருச்சி என்றால் திருப்பு முனை, மத நல்லிணக்க மண், எல்லாரையும் ஆதரிக்கிற மண், அண்ணா வந்து தேர்தலில் நிற்க வேண்டும் என்று முடிவு செய்த மண், எம்ஜிஆர் இங்கே தான் மாநாடு நடத்தினார், எல்லாம் நீங்கள் பேசுகிறீங்களே. அப்போது இத்தனை பேசும்போது தலைவர்கள்லாம் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாம் நீங்கள் புலங்காய் அடைந்தீங்களே, அந்த மண்ணில் இதை விட வலிமையாக போய் ரீச் ஆகணும்னு நீங்கள் திட்டம் போட்டிருந்தால் அந்த மைக் சிஸ்டர்காரன் தானே, மைக் செட்டுக்காரன் தான் சொதப்பிட்டான்.
ஆனால் அந்த மைக் செட்டுக்காரனை அங்கே ரிஹர்சல் பார்க்க விட்டு கரெக்டாக பண்ணியிருந்துடணும். மைக் செட்டுக்காரன் சொதப்பந்துக்கு நீங்கள் வேறு யாராவது க நாளைக்கு குற்றச்சாட்டு வைத்தாலும் அது வந்து சரியாக இருக்காது. ஏனென்றால் நீங்கள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஆன்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் ஒரு ஒரு மைக் டெஸ்டிங்கிற விஷயத்தை கூட செய்ய தெரியாத அல்லது நிர்வகிக்க தெரியாத ஒரு கூட்டம். நீங்கள் டிவியில் என்ன போட்டாங்க பார்த்தீங்களா? விஜய் பேச்சு சரியாக கேட்கவில்லை, தொண்டர்கள் கலைந்தார்கள், கலைந்து செல்லும் தொண்டர்கள் காட்சின்னு விஜய் பேசி கொண்டிருக்கும் போதே போடுறாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய நிர்வாகம் இருக்கிறது. நான் குறை சொல்லலை, முதல் முறை இந்த சிக்கல் வரலாம். ஆனால் நீங்கள் சிக்கலே வராத துறையிலேருந்து வந்திருக்கீங்க. ஒரு சினிமா டெக்னீஷியன்ஸ் டீம் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. எப்படி வந்து உங்கள் படத்தை நீங்கள் எடிட் பண்ணி எப்படி டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க, எப்படி கொண்டு வரீங்க? அரைக்குறையாக வருதா படம்? ஒரு படம் ஒரு ஒரு ஷார்ட் சரியில்லைன்னா திரும்ப எடுக்கிறாங்களே, திரும்ப எடுத்து நீங்கள் சேர்க்குறீங்களே, அந்த மாதிரி தானே இந்த இது. இதில் ரிஹர்சலுக்குன்னு வாய்ப்பு இல்லை தான். ஆனால் அது எப்படி ரிஹர்சல் இல்லாமலே அதை வந்து ஒரு முதல் முறையிலே வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு தெளிவான திட்டமிடல் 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 இல்லை என்றால் பெரிய சிக்கலில் போய் முடியும் தான் விஜய்க்கு.
நன்றி சார்.
நன்றி.